வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கொஞ்சம் வித்தியாசமான நம்ம சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம கையில இருக்கிறது செந்தில் எழுதின கடவுள் அறிவியல் ஒரு சொல்லாடல் அப்படிங்கிற ஒரு கட்டுரை. இது நிறைய கேள்விகளை எழுப்புது.
ஆமா.
இதோட நோக்கம் கடவுள் இருக்காரா இல்லையான்னு சண்டை போடுறது இல்ல. மத நம்பிக்கைகளை ஒரு நிமிஷம் தள்ளி வச்சுட்டு இந்த பிரபஞ்சம் சும்மா தற்செயலா நடந்துச்சா, இல்ல அதுக்குள்ளேயே ஒரு மாதிரி அறிவு, ஒரு ஒழுங்கு ஏதாவது இருக்கா, இந்த கேள்வியை தான் இந்த கட்டுரை கேக்குது.
சரிதான்.
அதாவது மனிதன், உயிர்கள், இந்த பிரபஞ்சம், இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற தொடர்பை ஒரு புதுசா அறிவியல் ரீதியா தத்துவ ரீதியா பார்க்க முயற்சி பண்ணுது. வாங்க, இந்த கட்டுரையோட முக்கியமான கருத்துக்களையும் அது நமக்கு முன்னாடி வைக்கிற சில சவாலான விஷயங்களையும் நம்ம அலசி பார்க்கலாம். ஆரம்பத்திலேயே ஆசிரியர் ஒன்ன தெளிவா சொல்லிடுறாரு. நம்ம பொதுவா பேசுற மத வழிபாடு, புனித புத்தகம், ஒரு குறிப்பிட்ட கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கை, இதிலிருந்துலாம் இந்த கட்டுரை கொஞ்சம் தள்ளியே நிக்குது. இது ஒரு புது தேடல் மாதிரி.
உண்மைதான். இது ஒரு வகையில பாத்தீங்கன்னா நம்ம இந்திய தத்துவ மரபுல கபிலர், புத்தர் இவங்கெல்லாம் கேட்ட சில அடிப்படையான கேள்விகளோட ஒரு நவீன தொடர்ச்சின்னு கூட சொல்லலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா. ஆனா முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, இது எந்த ஒரு புனித தன்மையும் ஏத்துக்காம ஒரு இயற்கை சக்தி அல்லது ஒரு பிரபஞ்ச ஒழுங்கு, இத அறிவியல் பார்வையோட தத்துவ ரீதியா பார்க்க முயற்சி பண்ணுது. வெறும் நம்பிக்கை மட்டும் இல்லாம அனுபவம், இயற்பியல், பரிணாம வளர்ச்சின்னு இதெல்லாம் ஆதாரமா வைக்குது.
அப்போ மதங்களுக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் யோசிக்கிற மாதிரி ஒரு பரந்த சிந்தனைய தூண்டுற முயற்சி இது, இல்லையா?
நிச்சயமா. இந்த மாதிரி உரையாடல்கள் ரொம்ப முக்கியம்னு ஆசிரியர் நினைக்கிறாரு. சரி, இந்த சிந்தனை பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு அவர் சில முக்கியமான அடிப்படைகளை, அதாவது பிரமாணங்கள் அப்படின்னு சொல்றாரு, அதை முன்வைக்கிறார்.
பிரமாணங்களா?
ஆமா, அதுதான் அவரோட வாதத்தோட அடித்தளமா இருக்கு. அதை நம்ம முதல்ல கொஞ்சம் கவனமா பார்க்கலாம்.
சரி, அந்த அடித்தளங்கள் என்ன? முதல் பிரமாணம் என்ன சொல்லுது?
முதல்ல ரொம்ப அடிப்படையான ஒண்ணு, இருப்பு நிச்சயமானது. எக்ஸிஸ்டன்ஸ் is certain. அதாவது நம்ம வாழ்றோம், இந்த உலகம் இருக்கு, நம்ம நல்லது கெட்டதை அனுபவிக்கிறோம். சில தத்துவங்கள் இந்த உலகமே நிலையற்றது, ஒரு மாயை அப்படின்லாம் சொன்னாலும் நம்மளோட நேரடி அனுபவத்துல இருப்புங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. இது அவரு சார்பு கால அளவுல, அதாவது நம்ம மனுஷங்களோட அனுபவ கால அளவுல ஒரு உண்மையா ஏத்துக்கிறாரு.
ஓ, அதாவது பெரிய தத்துவ விவாதத்துக்குள்ள போகாம நம்ம அனுபவத்துல நாம உணர்ற இந்த இருப்பு இருக்கு பாருங்க, அத முதல் படியா வைக்கிறாரு, அப்படிதானே?
கரெக்ட். நம்ம அன்றாட அனுபவங்களும் உலகத்துல நாம பார்க்கிற விஷயங்களும் இருப்பு உண்மைதான் சொல்லுது. இத ஒரு ஆரம்ப புள்ளியா வச்சுதான் அடுத்த கட்டத்துக்கு போறாரு.
சரி, அப்போ ரெண்டாவது அடிப்படை என்ன?
ரெண்டாவது பிரமாணம், பரிணாம வளர்ச்சி முழுக்க முழுக்க மனிதனின் முழு கட்டுப்பாட்டுல இல்ல.
Evolution is not fully human controlled.
உயிரினங்கள் எப்படி வந்துச்சு, எப்படி மாறுச்சுங்கிறது முழுக்க முழுக்க நம்ம கையில இல்ல.
ஆமா, உயிரினங்கள் ஒரு வகையில தானாவே தன்னை உருவாக்கிக்குது, தன்னை மாத்திக்குது. இத அறிவியல் மொழியில ஆட்டோபோயசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆட்டோபோய்சிஸ், அது என்ன?
அதாவது ஒரு அமைப்பு வெளியிலிருந்து நேரடியா எந்த கட்டளையும் இல்லாமலே தன்னைத்தானே உருவாக்கிக்கிற, பழுது பார்த்துக்கிற, தக்க வச்சுக்கிற ஒரு திறன் தான் அது.
ஓஹோ, ஆட்டோபாய்சிஸ் சுவாரஸ்யமா இருக்கு இந்த வார்த்தை. அப்படின்னா இயற்கை வந்து தன்னைத்தானே இயக்கிக்கிற ஒரு திறன் அதுக்கு இருக்குன்னு சொல்றாரா? மனுஷன் வந்து பயிர் பண்றான், மிருகங்களை வளர்க்கறான், ஏன் குளோனிங் கூட பண்றான். ஆனாலும் மொத்தமா இயற்கையோட போக்க நம்மால கட்டுப்படுத்த முடியலையே.
அதுதான் விஷயம். இது மனுஷனோட எல்லையை ரொம்ப தெளிவா காட்டுது. நாம இயற்கையோட ஒரு பகுதி தான், அதோட விதிகளை பயன்படுத்தி சில விஷயங்களை செய்யலாம்.
ஆமா.
ஆனா அதோட அடிப்படை இயக்கத்தையோ, அது எப்படி தோணுச்சுங்கிறதையோ, அதோட பரிணாம பாதையோ நம்மால முழுசா தீர்மானிக்க முடியாது. நாம அதுக்கு எஜமானருங்க இல்லைங்கிறத இது அழுத்தமா சொல்லுது.
அந்த சுய கட்டுப்பாடு இல்லாத நிலைமை அது அடுத்த கேள்விக்கு கூட்டிட்டு போகுது இல்லையா? நம்மளை விட பெரிய விஷயங்கள், இந்த பிரபஞ்சம், காலம், இதெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கா? இதுதான் மூணாவது அடிப்படைன்னு நினைக்கிறேன்.
நீங்க யோகிச்சது சரிதான். மூணாவது பிரமாணம், பேரியற்கையும் பிரபஞ்சமும் காலமும் மனித கட்டுப்பாட்டில் இல்லை. Cosmos and time are not human controlled. இந்த பிரபஞ்சத்தை இயக்குற அடிப்படை விதிகள் இருக்குல்ல,
ஈர்ப்பு விசை மாதிரி.
ஆமா, ஈர்ப்பு விசை, கிராவிட்டி, ஒளியோட வேகம், அணுக்கள் எப்படி இயங்குது, இதெல்லாம் நம்மள சார்ந்து இயங்கல. அது நமக்கும் முன்னாடியே இருந்துச்சு, நமக்கு அப்புறமும் இருக்கும். நாம் அதை கண்டுபிடிச்சு பயன்படுத்தலாமே தவிர அதை உருவாக்கவோ மாத்தவோ நம்மளால முடியாது.
நாம டேம் கட்டுறோம், கரண்ட் தயாரிக்கிறோம், ராக்கெட் விடுறோம். இதெல்லாம் இயற்கையை கண்ட்ரோல் பண்ற மாதிரி தோணினாலும் அதோட அடிப்படைகளை நாம தொடக்கூட முடியலையே.
சரியா சொன்னீங்க. இந்த எல்லைகளை, அதாவது இருப்பு உண்மை, ஆனா அந்த இருப்போட பெரும்பகுதி, குறிப்பா இந்த பிரபஞ்சமும் அதோட இயக்கமும் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லைங்கிறத நாம தெளிவா புரிஞ்சுக்கிட்டாதான் ஆசிரியர் அடுத்து வைக்கிற முக்கியமான கேள்விக்கு போக முடியும்.
சரி, நாம இயற்கைய கட்டுப்படுத்தல, அது அது பாட்டுக்கு இயங்குது. ஆனா அந்த கேள்வி இதுதான், அந்த இயற்கைக்கே ஒரு மாதிரி அறிவு இருக்கா? சும்மா மெஷின் மாதிரி இயங்குதா? இல்ல அதுக்கு பின்னாடி ஒரு ஞான மாதிரி ஏதாவது இருக்கா? இங்கதான் இந்த அலசல் உண்மையிலேயே ஆழமா போகுது. ஒருவேளை கொஞ்சம் சர்ச்சைக்குரியதாவும் மாறுதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்றது சரிதான். இதுதான் அவர் வைக்கிற நாலாவது ரொம்ப முக்கியமான பிரமாணம். பேரியற்கைக்கு பிரபஞ்ச ஞானம், அறிவு உண்டு. Nature possesses cosmic intelligence. இதுதான் அந்த கட்டுரையோட மைய புள்ளியே.
பிரபஞ்சத்துக்கு அறிவு இருக்கா? அது எப்படி சாத்தியம்? அறிவியல் பொதுவா தற்செயல், நிச்சயமற்ற தன்மை, அன்சர்டனிட்டி இத பத்தியெல்லாம் பேசும்போது இவர் எப்படி ஒரு அறிவை பத்தி பேசுறாரு?
நல்ல கேள்வி.
ஆசிரியர் இங்க சும்மா ஒரு ஒழுங்க மட்டும் சொல்ல வரல. அவர் என்ன கேக்குறாருன்னா, நம்ம மனுஷங்களோட பார்வையில இந்த கிரகங்களோட துல்லியமான இயக்கம், இயற்கையோட விதிகள், பிசிக்கல் லாஸ், காலம் ஓடுற விதம், இதுலெல்லாம் ஒரு ஆச்சரியமான ஒழுங்கு, ஒரு ஒத்திசைவு, அப்புறம் ஒரு தொடர்ச்சி, கண்டினியூட்டி தெரியுதே, இது எப்படி?
ஆமா, யோசிச்ச ஆச்சரியமா தான் இருக்கு.
இந்த சீரான கணிக்க முடியற மாதிரி இருக்கிற இந்த அமைப்பு சும்மா குருட்டுத்தனமான தற்செயல்ங்கிறத தாண்டி இயற்கையாவே ஒரு பேரண்ட அறிவு, காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ் இருக்குன்னு காட்டுதான் கேக்குறாரு. இதை விளக்க அவர் ஒரு நல்ல உவமையை பயன்படுத்துறாரு. ஒரு உயிருக்கு அறிவு இருக்குன்னு நம்ம எப்படி சொல்றோம்? ஒன்னு, அது அனுபவத்திலிருந்து கத்துக்குது.
லேர்னிங்.
சரி.
ரெண்டு, அதுக்கு ஞாபக சக்தி.
மெமரி.
மூணு, கத்துக்கிட்டது ஞாபகம் வச்சிருக்கிறதால அதோட நடத்தையிலயோ இல்ல இயக்கத்திலயோ மாற்றம், சேஞ்ச் டியூ டு லேர்னிங் வருது. இந்த மூணு விஷயம் இருந்தா அங்க அறிவு இருக்குன்னு சொல்றோம். சரி, கத்துக்கிறது, ஞாபகம் வச்சுக்கிறது, மாறுறது, இது உயிருள்ள ஜீவன்களுக்கு பொருந்தும். இது எப்படி பிரபஞ்சத்துக்கோ இயற்கைக்கோ பொருத்துறாரு?
இங்கதான் அவர் ஒரு பெரிய பாய்ச்சலை செய்யறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இதே மாதிரி அம்சங்கள், ஒரு விதமான கற்றல், ஒரு விதமான நினைவகம், அதனால வர்ற மாற்றம் பிரபஞ்ச நிகழ்வுகள்லயும் இருக்குன்னு வாதிடுறாரு.
எதுல? பிரபஞ்ச நிகழ்வுகள்லையா? எப்படி?
உதாரணத்துக்கு நட்சத்திரங்கள் உருவாகிறது, அதோட வாழ்க்கை வட்டம், அது வெடிச்சு சிதறி புது தனிமங்களை உருவாக்குறது, அப்புறம் அந்த தனிமங்கள்ல இருந்து புது நட்சத்திரம், கோள்கள் உருவாகிறது. இந்த சுழற்சியில ஒரு தொடர்ச்சி, ஒருவித அமைப்பு சார்ந்த அறிவு, சிஸ்டமிக் நாலேஜ் இருக்குன்னு பாக்குறாரு.
ஓஹோ.
அதனால பிரபஞ்சத்தை சும்மா ஜடப்பொருள்களோட தொகுப்பா பார்க்காம அது அறிவுள்ள ஒன்னா, அது பொருள், அலை, சக்தி, வெளி, காலம்னு எந்த ரூபத்துல இருந்தாலும் சரி அணுகணுங்கிறது தான் அவரோட வாதம்.
அதாவது பிரபஞ்சங்கிறது சும்மா ஒரு ஸ்டேஜ் மட்டும் இல்ல, அது ஒரு அறிவுள்ள ஸ்டேஜ், இன்டெலிஜென்ட் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்றாரா. இது உண்மையிலே ஒரு புரட்சிகரமான சிந்தனை.
ஆமா, இந்த பேரண்ட அறிவுங்கிறது நம்மள மாதிரி உணர்வு நிலை கொண்டதா இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா அதுக்குள்ள ஒரு ஒழுங்கு, தகவல் பரிமாற்றம், தன்னைத்தானே ஒழுங்குபடுத்திக்கிற செல்ஃப் ஆர்கனைசேஷன் ஒரு தன்மை இருக்கிற அமைப்பு அதுங்கிறாரு.
சரி, இந்த பிரபஞ்சத்துக்கு இப்படி ஒரு பேரண்ட அறிவு இருந்தா, அது நமக்கு மேல ஒரு சக்தியா இருந்தா, நாம எப்படி அதோட தொடர்பு கொள்ள முடியும்? நம்மளோட சிந்தனைக்கும் இந்த பெரிய இயற்கைக்கும் ஏதாவது பாலம் இருக்க முடியுமா? இது சும்மா கற்பனையா இல்ல அறிவியல் பூர்வமா சாத்தியமா?
இந்த கேள்விக்கு ஆசிரியர் அலை வடிவங்கள் மூலமா ஒரு பதில் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. இதுவும் ஒரு சுவாரஸ்யமான பகுதி.
அலை வடிவங்களா?
ஆமா, இன்னைக்கு இருக்கிற இயற்பியல் பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாத்தையுமே அடிப்படை துகள்கள், அலைகள் வடிவத்துல தான் பாக்குது.
வெளிச்சம்லேருந்து அணுவுக்குள்ள இருக்கிற குவாண்டம் துகள்கள் வரைக்குமே எல்லாமே அலைகளாவும் இருக்கு, துகள்களாவும் இருக்கு.
அப்போ நம்ம மூளையோட செயல்பாடுகள், நரம்பு மண்டலத்தோட இயக்கங்கள் இதெல்லாம் கூட மின் வேதியியல் சிக்னல்ஸ் தானே? ஒரு விதத்துல பார்த்தா அதுவும் அலைகள் மாதிரி தானே?
சரியா புடிச்சிங்க. ஆசிரியர் கேட்கிற கேள்வி இதுதான். பிரபஞ்சமே அலைகளால ஆனதுன்னா நம்ம மூளை, நம்ம உடல் இயக்கங்களும் ஒருவித அலை வடிவமா இந்த பிரபஞ்சத்தோட, இந்த இயற்கையோட தொடர்பு கொள்ள முடியாதா?
புரியுது.
இத ஒரு ரேடியோ மாதிரி யோசிச்சு பாருங்க. காத்துல அலைகள் போயிட்டே இருக்கு, கண்ணுக்கு தெரியாது. ஆனா சரியான கருவி இருந்தா சரியான அலைவரிசையில தகவலை நம்ம கேட்க முடியுதுல்ல?
ஆமா.
அது மாதிரி நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில இயங்கி இந்த பிரபஞ்ச பேரறிவோட தொடர்பு கொள்ள முடியுமாங்கிறது தான் அவரோட ஒரு கருதுகோள்.
ஹைபோதசிஸ். இத நாம கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றோம்னு மதங்கள் சொல்றதுல இருந்து இது எப்படி வித்தியாசப்படுது?
ஆசிரியர் இத கடவுள்ங்கிற வார்த்தையிலிருந்து புரிச்சு பார்க்கறாரு. இது ஒரு மத நம்பிக்கை இல்ல. இது பொருள் மற்றும் ஆற்றலோட, மேட்டர் அண்ட் எனர்ஜியோட அடிப்படை இயல்பை வச்சு யோசிக்கிற ஒரு சாத்தியக்கூறுங்கிறாரு. இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. இயற்கை நம்ம உடம்பையும் மனசையும் பாதிக்குதுன்னு நமக்கு தெரியும். ஆனா உல்டோவா நம்மளோட ஒருமுகப்படுத்தப்பட்ட சிந்தனையோ இல்ல ஆழமான உணர்வு நிலையோ இயற்கை மேல இல்ல இந்த பிரபஞ்ச அமைப்பு மேல ஏதாவது சின்ன தாக்கத்தையாவது ஏற்படுத்த முடியுமா? இது ஆராய்ச்சி பண்ண வேண்டிய ஒரு விஷயங்கிறாரு.
இந்த சிந்தனைகள்லாம் நம்மள அடுத்த கட்டத்துக்கு, ரொம்ப ஆழமான, மனுஷன் காலங்காலமா கேட்டுட்டு இருக்கிற ஒரு கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. வாழ்க்கையோட நோக்கம்தான் என்ன?
ஆமா.
இந்த உயிரினங்கள் தோணுனது, இத்தனை கோடி வருஷ பரிணாம வளர்ச்சி, கடைசியா யோசிக்கிற சக்தி உள்ள மனுஷன் உருவானது, இதெல்லாம் சும்மா தற்செயலா? உயிர் வாழ்றதுக்கான ஒரு தேவை, சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் மட்டும்தானா இதுக்கு பின்னாடி இருக்கு?
அறிவியல் பெரும்பாலும் எப்படி, ஹவு விஷயங்கள் நடக்குதுன்னு விளக்குறதுல ரொம்ப நல்லா இருக்கு. கிராவிட்டி எப்படி வேலை செய்யுது, செல் எப்படி பிரியுது, பரிணாமம் எப்படி நடக்குது, இதெல்லாம் சொல்லுது. ஆனா ஏன், வை அப்படிங்கிற கேள்விக்கு பதில் அறிவியலை தாண்டி இருக்கிற மாதிரி, இல்லைன்னா இன்னும் தெரியாத மாதிரி இருக்கு.
இவ்ளோ பெரிய, நம்ம கற்பனைக்கே எட்டாத பிரபஞ்சத்துல இத்தனை கோடி வருஷ உயிர்களோட தொடர்ச்சியான பயணத்தை, அதோட உச்சம் மாதிரி தோன்ற இந்த மனுஷனோட சிந்தனைய வெறும் விபத்து இல்ல தேவைன்னு சொல்லி முடிக்கிறது போதுமானதா இல்லன்னு ஆசிரியர் நினைக்கிறாரு போல.
ஆமா, அவர் அந்த மனக்குறைய சொல்றாரு. ஒருவேளை நம்ம சின்ன அறிவுக்கு புரியலனாலும் இந்த பெரிய இயற்கைக்கு, இந்த பிரபஞ்ச இயக்கத்துக்கு அதுக்குள்ளேயே ஒரு நோக்கம் இருக்கலாமோங்கிற சாத்தியத்தை அவர் மறுக்கல.
இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அவர் சாவுக்கு அப்புறம் என்ன, சொர்க்கம், நரகம் இல்ல மறுபிறவி இந்த மாதிரி மத ரீதியான விஷயங்களை பத்தி பேசல. அதுக்கு பதிலா இந்த வாழ்க்கை, இந்த இருப்பு, இதோட அர்த்தம் என்னங்கிறத பத்தி மட்டும் பேசுறாரு.
ஆக இவ்வளவு தூரம் வந்த பிறகு ஆசிரியர் கடவுளுங்கிற வார்த்தையை எப்படி பாக்குறாரு? அவர் ஒரு ஆள் மாதிரி கையெடுத்து கும்பிட வேண்டிய ஒரு கடவுளை பத்தி பேசலங்கிறது தெளிவா தெரியுது.
நிச்சயமா இல்ல. அவர் கடவுளுங்கிறத இந்த பிரபஞ்சத்தோட அமைப்பு நிலை, சிஸ்டமிக் ஆர்டர், இல்லனா அந்த பேரண்ட அறிவாவே, காஸ்மிக் இன்டெலிஜென்ஸாவே மாத்தி வரையறை செய்யலாமான்னு கேட்கிறாரு.
அப்படியா?
அப்படி பார்த்தா கடவுளோட உறவுன்னா என்னவா இருக்கும்? அது இயற்கையோட அந்த உள்ள இருக்கிற நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அதோட ஒத்துசைவா இணக்கமா செயல்படுறது தான் சொல்றாரு.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. நாம அந்த இயற்கையோட இல்லனா பேரண்ட அறிவோட கைப்பாவைங்க மட்டும்தானா? நமக்குன்னு சுதந்திரமா செயல்படுற தன்மை, ஃப்ரீ will இல்லையா?
இது ஒரு சிக்கலான கேள்விதான். ஆசிரியர் நாம முழுசா கைப்பாவைங்கன்னு சொல்லல, ஆனா நம்ம செயல்கள் அந்த பெரிய அமைப்போட ஒரு பகுதியா தான் நடக்குதுங்கிறாரு. அது மட்டும் இல்லாம நம்ம மூளை, நரம்பு மண்டலம் இதெல்லாம் அலைவடிவங்கள் மூலமா இந்த பிரபஞ்ச பேரறிவோட வினைபுரியக்கூடும் அப்படிங்கிற கருதுகோளை அவர் மறுபடியும் சொல்றாரு. இதுதான் கொஞ்சம் நம்பிக்கை தர ஒரு பகுதி.
வினை புரியுறதா, அதாவது தொடர்பு கொள்றதா? எப்படி?
அவர் ரெண்டு வழிகளை சொல்றாரு. ஒன்னு தியானம், பக்தி மாதிரி நம்ம பாரம்பரிய வழிகள். இன்னொன்னு நவீன அறிவியல் சோதனைகள், கருவிகள். இதை வச்சு இந்த பிரபஞ்ச சக்திகளை நாம சும்மா உணர்றதோட மட்டும் இல்லாம ஓரளவுக்கு அதோட உறவாடவும் கம்யூனிகேட்டும் ஒருவேளை ரொம்ப ரொம்ப சின்ன அளவுல சில மாற்றங்களை ஏற்படுத்தவும் கூட முடியுங்கிற ஒரு சாத்தியத்தை அவர் முன்வைக்கிறார். இது நிரூபிக்கப்பட்ட உண்மை இல்ல, ஆனா ஆராய வேண்டிய ஒரு சாத்தியம்ங்கிறார்.
இது இன்னும் ஆழமா போகுது போல தெரியுதே.
ஆமா, இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு கருதுகோளை சொல்றார். உயிர்களோட நினைவு, மெமரி, அதோட நனவு, கான்ஷியஸ்னஸ், அறிவு இதெல்லாம் ஒரு உடம்பு செத்ததுக்கு அப்புறமோ இல்ல ஒரு புது உடம்பு பிறக்கிறதுக்கு முன்னாடியோ கூட ஒரு மாதிரி அலை வடிவங்களா தகவல்களோட குவாண்டம் இல்ல அதிர்வெண்களா இன்ஃபர்மேஷன் குவாண்டா ஆர் ஃப்ரீக்வன்சிஸ் இந்த பிரபஞ்ச சக்திகளோட தொடர்ந்து இயங்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறாரு.
அடேங்கப்பா.
இது ஒரு பெரிய டேட்டாபேஸ் மாதிரி இல்லைன்னா ஒரு ஆற்றல் களம் மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம்.
சரி.
மேலும் பிரபஞ்சங்கிறது ஒரே ஒரு மையத்தை மட்டும் கொண்டதில்ல, அது பல சக்தி மையங்களையும் பல இயக்க தளங்களையும் கொண்டதுங்கிறாரு. உதாரணத்துக்கு இயற்பியல்ல பேசுற ஹிக்ஸ் புலம், ஹிக்ஸ் ஃபீல்டு, எல்லா இடத்துலயும் பரவி துகள்களுக்கு நிறைய கொடுக்கிற ஒரு ஆற்றல் களம் இருக்குல்ல?
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த மாதிரி கருத்தாக்கங்களை சொல்றாரு. பாரதியார் பரசிவ வெள்ளம்னு கவிதையா சொன்ன மாதிரி இந்த பிரபஞ்சத்துல பல ஆற்றல் நிலைகள், பல அறிவு தளங்கள் இருக்கலாம். இதை நாம ஆன்மீகத்துல ஆத்மா, பரமாத்மா, பிரம்மம்னு எப்படி வேணா சொல்லலாம். ஆனா அறிவியல் பார்வையில பரமாத்மாங்கிறத ஒருவித கூட்டு பிரபஞ்ச ஞானம், கலெக்டிவ் காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமான்னு ஒரு புது வரையறையை தராரு.
கூட்டு பிரபஞ்ச ஞானம்.
ஆமா, இந்த கூட்டு பிரபஞ்ச ஞானம்ங்கிறத ஒரு பெரிய பிரபஞ்ச லைப்ரரி மாதிரி கற்பனை செஞ்சு பாருங்களேன்.
ஒவ்வொரு உயிரோட அனுபவமும் அறிவும் அங்க ஒரு பதிவா சேருது. அந்த மொத்த அறிவு தான் இந்த பேரண்ட அறிவுங்கிற மாதிரி ஒரு பார்வை.
அப்பாப்பா, இது உண்மையிலேயே மூளைய கசக்குற ஒரு சிந்தனை பயணம். இருப்பு உண்மைங்கிறதுல ஆரம்பிச்சு, அது பெரும்பாலும் நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல, ஆனா அந்த இயற்கைக்கே ஒரு பேரறிவு இருக்கலாம், அதோட நாம அலைவடிவத்துல தொடர்பு கொள்ள கூட சாத்தியம் இருக்குங்கிறது வரைக்கும் பல கருத்துக்களை பார்த்தோம்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த கட்டுரை மதங்களோட எல்லைகளுக்கு வெளியே நின்னு பிரபஞ்சத்துல நம்ம பார்க்கிற இந்த பிரமிக்க வைக்கிற ஒழுங்கையும் மனுஷனோட உணர்வு நிலைக்கும் அந்த பிரபஞ்ச பேரறிவுக்கும் நடுவுல ஒரு தொடர்பு இருக்க முடியுமாங்கிறதையும் அறிவியல் மற்றும் தத்துவ நோக்கத்துல ஆராயிற ஒரு தீவிரமான முயற்சி.
ஆமா.
இது கரெக்டான பதில்களை தந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு பதிலா இன்னும் நிறைய புது சிந்தனைகளுக்கும் ஆழமான கேள்விகளுக்கும் ஒருவேளை புது ஆராய்ச்சிகளுக்கும் கூட வழி செய்யுதுங்கிறது தான் இதோட முக்கியத்துவம்.
நிறைவா இந்த கட்டுரை நம்மகிட்ட ஒரு கேள்வியோட விட்டுட்டு போகுது. நம்ம பாரம்பரியமா வர்ற தியானம், பக்தி மாதிரி அகவயப்பட்ட வழிகள்லயோ, இல்ல நவீன அறிவியல் கருவிகள், சோதனைகள் மாதிரி புறவயப்பட்ட வழிகள்லயோ இந்த பிரபஞ்ச சக்திகளோட, இந்த பேரண்ட அறிவோட நம்ம தொடர்பு கொள்ள முடியுமா, உறவாட முடியுமாங்கிறத ஆராய சொல்லுது. இது உங்களுக்கான கேள்வி. நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்க சொந்த அனுபவங்கள்ல தற்செயல்னு நம்ம சும்மா கடந்து போற விஷயங்களுக்கு பின்னாடி சில சமயம் விளக்கவே முடியாத மாதிரி சில நிகழ்வுகள் ஒன்னா நடக்கிறதையோ, இல்ல சில அசாதாரண தொடர்புகளையோ, இல்ல ஒரு உள்ளார்ந்த ஒழுங்கையோ நீங்க உணர்ந்ததுண்டா? அந்த உள் உணர்வுகளையும் அனுபவங்களையும் சும்மா தள்ளிவிடாம அதை ஆராய்ஞ்சு பாக்குறது, இந்த பரந்த, ஒழுங்கான, ஒருவேளை அறிவுள்ள பிரபஞ்சத்துல உங்களோட இடம் என்னங்கிறத பத்தி உங்களுக்கு என்ன சொல்லக்கூடும்? இது யோசிக்க வேண்டிய, ஒருவேளை வாழ்க்கை முழுக்க தேட வேண்டிய ஒரு கேள்வி.